அமெரிக்க அதிபரா டொனால்ட் Trump பதவியேற்ற பிறகு அமெரிக்கால சட்டவிரோதமா குடியேறியவர்கள் அவரவர் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி வைக்கும் பணியை அந்த அரசு மேற்கொண்டுட்டு இருக்கு. இந்தியா, மெக்சிகோ, கொலம்பியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு பல கட்டங்களா சட்டவிரோதமா குடியேறியவர்கள் விமானம் மூலயமா திருப்பி அனுப்பி வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்காவில குடியேறுபவர்களுக்காக அதிபர் டொனால்ட் Trump புதிய கோல்டு கார்டு என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருப்பதாகவும் ஐந்து பில்லியன் டாலர்களை கொடுத்து, அதாவது இந்திய மதிப்புல நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் கொடுத்து நீங்க அதை வாங்கிக்கலாம்னு Trump சொல்லியிருக்காரு. கிரீன் கார்டில் இருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளுமே இந்த கோல்டு கார்டுக்கு கிடைக்கும். பணக்காரர்கள் எங்க நாட்டுக்கு இந்த கார்டை வாங்கிட்டு வரலாம்னு அவங்க நிறைய பணம் செலவு செய்வார்கள், நிறைய வரி செலுத்துவார்கள், நிறைய பேரை வேலைக்கு அமர்த்துவார்கள் அப்படின்னு Trump சொல்லியிருக்காரு. இந்த திட்டம் இரண்டு வாரங்கள்ல நடைமுறைக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்கால குடியேறும் முதலீட்டாளர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து கிரீன் கார்டுகளை பெற அனுமதிக்கும் தற்போதைய இபி ஃபைவ் விசாவுக்கு இந்த கோல்டு கார்டு ஒரு மாற்றா இருக்கும் அப்படின்னு அமெரிக்க வர்த்தகத்துறை செயலாளர் ஓவர்ட் லுட்னிக் தெரிவிச்சிருக்காரு.